என்ன காணோம் ஐயா?
அண்ணன் தனியா வராம கூட அண்ணியே அழைச்சிட்டு வந்துட்டாரு.
வா சமந்தா, வா வா வா. என்ன ராணியோடி வந்துட்டியா? என்ன அண்ணி முகத்தை பார்க்கவே முடியல.
ஏன் அசிங்கமா இருக்குதா?
அண்ணி தலையையே நிமித்தலையே.
கழுத்து சுருக்கு.
அடடே, கிராமம் வள இருக்கு.
ஏன் குழம்பு இருக்குமே. இந்த பத்தியா குளம் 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 குளிய பாரு குளிய பாரு குளிய பாரு.
ஆமா, ஏன்னா கல்யாண பத்திரிக்கை அனுப்பல?
எங்க புது மாடு வாங்கலாம் ஊருக்கு போனேன். மாமன் சொன்னா மாடு எதுக்குடா என் முதல்ல கட்டிக்கடா.
அண்ணி, நீங்க இங்க இருந்தா இப்படிதான் இவர் ஏதாவது சொல்லிட்டே இருப்பாரு. வாங்க வீட்டை சுத்தி காட்டுறேன்.
எப்படி என் செலக்ட் கொம்புல வர்ணம் பூசின மாதிரி கனகாம்பரத்தை வச்சுக்கணும், கழுத்துல மணி கட்டின மாதிரி அட்டிய மாட்டிக்கணும், செக்க செடேன்னு சேலையை கட்டிக்கணும், காலில் சலங்கிய மாட்டிக்கணும்.
பிரமாதம்.
சல் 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 ஜகா அம்மா பால்.
அண்ணி, உங்க பேர் என்ன?
உங்க
வனம். நல்ல பேரு. இது உங்க சொந்த வீடு மாதிரி நினைச்சீங்க. கருத்து மாதிரி பேசுங்க அண்ணி.
ஆமா, நான் தான் கேக்குறேன். அது என்ன அது வீடு முசியோட கோயம்பு வைக்கிற சட்டியில எல்லாம் பூ வச்சுக்கிறீங்க, செடியை வச்சுக்கிறீங்க, ஏதாவது தொட்டி கிட்டில வச்சு தோட்டத்தை வச்சு கூடாது?
அது டெக்கரேஷன்.
அது என்ன அது ரேஷனு? எங்க ஊர்ல சர்க்கரைக்கு தான் ரேஷனு. ஐயா ஐயா ஐயா, என்ன இது ஐயா ஐயா, என்ன இது?
என்ன அண்ணி
பொண்ணை என்ன புடவை கட்டாம நிக்குது? இத்த கூட நாடு வீட்டுல வச்சுக்கிறீங்க, நாலு பேர் வரத்தாவுல தூக்கி அந்தாடு போடுங்க.
இது? வீனஸ் சிலை, காதல் தெய்வம்.
நல்லா இருக்குது. எங்க ஊர் சாமி எல்லாம் புடவை கட்டிக்கிட்டு தான் இருக்கு. இது என்ன பொட்டி? ஐயா ஐயா, என்ன இது சிலு சிலுங்குது? என்னங்கடா இது போட்டிக்குள்ள விளக்கறியுது? வாழைப்பழம், தக்காளி, வெண்டிக்காய், என்னங்கடா கடையா இருக்குது? என்னங்கடா இது ஊருக்காயா துண்ட? ஐயா கதை அப்படி போகுதா? எங்க இருக்கிற?
அப்ப வழியில உன்னை அண்ணி ஆட்டி படைச்சிட்டாங்கன்னு சொல்லு.
அதையா கேட்கிறேன். பொம்பளைங்க லுங்கிய கட்டி ரோட்ல போக கூடாத, ஆம்பளை நினைச்சுக்கின்னு கண்ணுக்குட்டி மாதிரி துள்ளி துள்ளி ரோடு ஓரத்துக்கே போய்க்கினே இருந்த அநியாயம்.
உண்மைதான்
வீட்டுல கூப்பிடுறாங்கப்பா.
நான் என்ன என்ன நான் என்ன என்ன பார்த்து பேசினேன்? என்ன பேசினேன்? குடும்ப விஷயமா இதை பேசிக்கிட்டே இருந்தோம், அவளை பத்தியா பேசிட்டு இருந்தோம்.
ஐயா, வாங்குறேன்
அட ஏன் இப்ப பயப்படுற? போய் என்னன்னு கேள.
எனக்கே என்னது பொம்பளாட்டியா பொம்பளாட்டிட்ட போய் பயமா இருக்கு. என்னது
ஐயா, வா.
மனுஷாக்காக வெள்ளாடுறாங்க.
ஐயா கேளுங்கிறேன். தங்கச்சி மாங்கா ஊருக்கா சொன்னது.
ஊர்தான் என்ன
ஐயா பிரியல
பிரியடி கைத
தங்கச்சி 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 உண்டாக்குது.
முட்டையில முட்டையில நீ
சமுதா, என்னப்பா என்ன விஷயம்?
என்கிட்ட சொல்லே இல்லையே.
என்ன
தங்கச்சி உண்டாயிருக்குப்பா. ஐயோ ஐயோ, அதை ஆமா பண்ணா என் தம்பி கையோ கடிக்கிறாப்பா. ஒண்ணுக்கு விட்டாப்பா, ஒண்ணுக்கு விட்டாப்பா.
Oh, <laughs> marvelous, splendid.
ஏன் சார் இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல?
Of course, why not? அருமையான இடம், அருமையான கிரவுண்ட், கால்ஃப் ஆடுறதுக்கு பிரமாதமா இருக்கும்.
சார்? நான் நான் என் கதையில வர இடத்தை பத்தி சொன்னேன் சார். அப்போ அந்த கட்டத்தை நீங்க ரசிக்கவே இல்லையா சார்? என் லட்சிய பெண்.
மிஸ்டர் லட்சிய பெண், come here, come here, follow me. Come on, I say. என்னமா லட்சிய லட்சிய பெண், பழைய அத்தைப்பாட்டு கதையை திருப்பி திருப்பி எழுதிக்கிட்டு ஹரிக்கெல்லாம் காலம் மாறி இப்ப எலக்ட்ரிக் தெரியல. நீ வச்சிருக்கே காப்பு, அது என்ன? மாறி வர்ற நாகரிகத்தோட சின்னம் தானே. காலத்தை ஒட்டி கதையும் மாறணும்.
சார், நான் மாற்றத்தை வேண்டாம்னு சொல்லல. ஆனா மேநாட்டு நாகரிகத்தை பின்பற்றி நம்முடைய பண்பாட்டையும் பழக்க வழக்கங்களையும்.
ஓ, மேநாடு நம்ம நாடு பண்பாடு ஏன் கன்ஃபியூஸ் பண்றேன்?
சார், நான் சொல்ல வர்றது
Shut up! பெண் சமூகத்துக்கு பழைய புடவை கட்டிவிட்டு அடுப்பங்கரையில உட்கார வைக்க பாக்குறேன்.
சார், உங்களை மாதிரி பெரிய பப்ளிஷர்ஸ் எல்லாம் இப்படி சொன்னா என்ன மாதிரி லட்சியத்தோட எழுதணும்னு நினைக்கிற சின்ன எழுத்தாளர்கள் எல்லாம் என்ன சார் ஆகிறது?
காலத்தை ஒட்டி வாழ கத்துக்க மேன். ஆடினது போதும், இந்த இதை வச்சுக்க. அந்த பந்து கிடைச்சா அதையும் எடுத்துக்க. பில்லியர்ட்ஸ் ரூம்ல இருப்பேன் அங்க. ஓகே?
என்ன என்ன எழுத்தாளன்னு நினைச்சாரா இல்ல எடுபடியாளன்னு நினைச்சாரா? பந்து, நீ எங்க இருக்க?
இந்த பந்து உங்க பந்து தானே?
Yes yes. No no.
Yes no ரெண்டு வார்த்தை தான் உங்களுக்கு தெரியுமா?
All right.
என்ன ஆல் ரைட்? சின்ன பொண்ணு ரோட்ல போனா அவளை பார்த்து பந்து அடிக்கிறது, பக்கத்துல வந்தா பல்லு அடிக்கிறது. எத்தனை நாள் இந்த ரோட் சைடு வேலை நடக்குது?
கொஞ்சம் மூச்சு விட்டுக்கிறேன், விடுறீங்களா?
Be careful. பொண்ண பொண்ணா மதிச்சு நடந்துங்க. இந்தாங்க. என்ன யாரோட ஃபைல் இது?
என்னதுல என்னதுல என் ஃப்ரெண்டு சந்திரநாத், சந்திரநாத் அவருக்கு இருக்க மாடர்ன் வியூஸே இல்லாத மடையன்.
யார் மணிய? நீ மணிய, உங்க அப்பா மணிய, சந்திரநாத மணிய. அவர் ஒரு ஜீனியஸ். அவர் எழுதின பகல் கனவு, ஊமை குயில், ஆ தூங்காத மனம், இதெல்லாம் நீங்க படிச்சிருக்கீங்களா?
தூங்காத மனம், நான் படிச்சதில்ல, நான் படிச்சதில்ல.
நினைச்ச உங்களை போல இல்ல அவர். பெண்ண பெண்ணா மதிச்சு எழுதுற ஒரே ரைட்டர் அவர்.
ஐ சி.
சமீபத்துல அவருடைய காவியத்தை இங்க நான் ஸ்டேஜ் பண்ண போறேன், வந்து பாருங்க.
அப்படியா? பாக்குறேன் பாக்குறேன்.
இந்தாங்க.
சந்திரநாத் நீ கொடுத்து வச்சோண்டா.
என்ன சொல்றீங்க?
லட்சியப்பன் ஆசிரியர், ஆசிரியர் சந்திரநாத் சொல்றேன்.
ஓஹோ
அப்ப ஃபாரின் போயிட்டு வந்த உடனே மேரேஜ் மிஸ் பண்ணிக்கலாம் இல்லையா மிஸ்டர் பிரகாஷ்?
இருங்க சார், என்னை பத்தி உங்க மகன்கிட்ட அபிப்பிராயம் கேட்க வேண்டாமா?
அவகிட்ட என்ன கேக்குறது? அப்பா சொன்னா ஆமாதான்.
ஓ thank you sir.
ஆ, இப்ப வந்துருவா, இன்ட்ரோடியூஸ் பண்ணி விடுறேன்.
It's all right sir, நான் பில்லியர்ட்ஸ் ரூம் போறேன், அப்புறமா பாக்குறேன்.
என்னப்பா இப்பத்தானே கால் விளையாடிட்டு வந்தேன், அதுக்குள்ள பில்லியர்ட்ஸா?
இந்தியாவில இருந்தாலும் எனக்கு பொழுது போக மாட்டேங்குது சார். நான் வரேன். Thank you. Bye.
Fine boy. ஏம்மா இவ்வளவு லேட்டு?
அப்பா, வர வழியில ஒரு பெரிய ஃபைட்டு.
யாரம்மா அந்த காலி பைய?
காலி போய் ஒண்ணு இல்லப்பா, பாக்குறதுக்கு எல்லாம் அட்ராக்டிவா தான் இருந்தான், கவர்ச்சிக்கு ஒண்ணு குறைச்சலே இல்ல.
ஏம்மா ஹைட்டுன்னு சொன்னேன்.
ஃபைட்டு தான்ப்பா. அவ ஆட தெரியாம கால்ஃப் ஆடி அவ அடிச்ச பந்தய மேல பட்டு
எங்கம்மா பட்டது?
எங்கேயோ பட்டுதுப்பா, விடுங்க அத.
என்னம்மா சொன்ன? கால்ஃப் ஆடிக்கிட்டு இருந்தானா?
ஆமாப்பா, சுத்தலுக்கு அசட்டு சிரிப்பு. என்னை பார்த்து திரு திருன்னு முழிச்சான்.
அவன் வேற யாரும் இல்லம்மா, உனக்கு நான் பார்த்து வைக்கிற எதிர்கால கணவன் மிஸ்டர் பிரகாஷ்.
What? யாரா இருந்தா என்ன? இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் சும்மா விடக்கூடாதுப்பா.
ஆமாம்மா, சும்மா விடக்கூடாது. இன்னைக்கு சாயங்காலம் அவனை உனக்கு நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அங்க போய் நம்ம சண்டையை தொடங்குவோம். உட்காருமா.
என்னம்மா வா.
எங்கப்பா வர்றது? கண்ணு தெரியல.
நல்லா தெரியுதே, வெரி கிளியர்.
எதுக்க பாருங்கப்பா, யார் நிக்கிறாங்கன்னு.
அதான் பாக்கணும்மா.
ஐயோ அங்க இல்லப்பா, இங்க. நான் கூட சொல்லல, பால் பிளேயர். என்ன கூட பந்தால் அடிக்கல.
ஐயோ நான் இல்லையே.
நான் கூட படபடன்னு குடுக்கல. விடாதீங்கப்பா.
சார் சார் எனக்கு கால்ஃப் ஆடவே தெரியாது சார்.
ஐயோ கட்டகாலம், நான் சொன்னது இவர் இல்லம்மா, அதோ ஆடுறாரே பிரகாஷ். வாம்மா.
Hello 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 hello.
Hello.
Geetha, உனக்கு நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்னு சொன்னேனே மிஸ்டர் பிரகாஷ், புது அப்ளிகேஷன் ஓனர், என் பொண்ணு.
Oh gorgeous, beautiful, beyond my expectation.
Oh thank you.
என்ன சாப்பிடுறீங்க ஸ்நாக்ஸ்?
No thanks. அப்பா கொடுங்க, அப்பா சாப்பிடுவோம்.
Good one. Sir சாப்பிடுறீங்களா?
வேண்டாப்பா வேண்டாம்.
சார் நான் விளையாண்டுகிட்டு இருக்கிறேன், முடிச்சுட்டு வந்து பேசுறேன். Chandranath, take my seat man. Don't stand like that.
Sir எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, இதோ வர்றேன்.
Of course, of course.